Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த ஏலகிரி சுற்றுலாவில் முதலாவதாக பார்க்கவிருப்பது ஏலகிரி முருகன் கோயில். ஆரம்பிக்கும் போது எவ்வளோ அழகாக அற்புதமான ஒரு இடத்த ஆரம்பிக்கிறோம் பாருங்கள். வேலவன் கோயில், ஏலகிரி முருகன் கோயில், பாலமுருகன் கோயில் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலம் பார்த்திங்கன்னா ஏலகிரி அந்த படகு இல்லத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு அற்புதமான இடம். ஒரு மிகச் சிறிய குன்றின் மீது ஒரு தனியார் குடும்பத்தினரால் 1964ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம்தான் இந்த வேலவன் கோயில். ஏலகிரி வருபவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு அமைதியான அற்புதமான கோயில் இந்த முருகன் கோயில். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் அமைந்திருக்கும் இடம் அப்படி மிகவும் அமைதியான இடம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா கவலைகளும் மறந்துடும். ஒரு அற்புதமான ஒரு உணர்வை நீங்கள் பெற முடியும். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் முருகப்பெருமானும் வள்ளியும் குறவன் குரத்தியாக காட்சியளிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு அருகில் வரலாற்று சிறப்பு மிக்க கடோத்கஜகன் நின்ற வடிவில் காட்சியளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அது தவிர நவகிரக கோயிலும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இருக்கிறதுலையே ரொம்ப அமைதியான இடம், அழகான இடம். அதாவது இந்த கோயிலை சுற்றி இருக்க இடங்களை நீங்கள் அப்படியே ஒரு சுற்று சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல், எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இந்த கோயிலை வழிபட முடியும். இந்த கோயில் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் பூஜை நடைபெறும்.
இங்கே எதுவும் நுழைவு கட்டணம் கிடையாது. நீங்கள் ஏதாவது விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கோயில் உண்டியலில் காணிக்கையை செலுத்த முடியும். நிச்சயமாக வந்து தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான் வேலவன் ஸ்ரீ பாலமுருகன் வந்து உங்களது அனைத்து குறைகளையும் வந்து தீர்த்து வைப்பார். அதனால் எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சீங்கனாலும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு செய்யுங்க. நிச்சயமாக அந்த விஷயம் வந்து வெற்றி பெறும். நாங்களும் வந்து இந்த ஒரு அற்புதமான அழகான கோயிலை சுற்றி பார்த்துட்டு இறைவனை வழிபட்டு விட்டு தான் வந்து ஏலகிரியில் இருக்கின்ற அடுத்த இடங்களுக்கு சென்றோம். நீங்கள் அதனால் ஏலகிரிக்கு வந்தீங்கன்னா, குடும்பத்தோடு வந்தீங்கனாலும் சரி, பேச்சுலராக வந்தீங்கனாலும் சரி, எப்படி வந்தாலும் இந்த ஏலகிரி வேலவனை பார்க்காமல் செல்ல வேண்டாம். அந்த கோயிலின் ரம்மியமான அழகை கண்டுகளிக்காமல் சென்றீர்கள் என்றால் அது ஒரு நிறைவில்லாத பயணமாக மாறும். நண்பர்களே, இந்த ஏலகிரி வேலவன் கோயில் பற்றிய, ஏலகிரி முருகர் கோயில் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் காதலன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அரோகரா அரோகரா அரோகரா.